எங்கள் நெஞ்சுகளில் நிறுத்தி மலர்களினால் அஞ்சலி
கொள்கின்றோம். வாழ்கின்ற இலங்கை தீவிலே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நடத்தப்பட்ட அனைத்தும் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து எங்கள் உறவுகள் வாடி
குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் அரசியல் கைதிகளாக.
ஒரு சிறைச்சாலைக்கு எப்படி போகணுமோ அப்படித்தான் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த வாசல் சிறைச்சாலையில்.
வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம் வேண்டாம், யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலைக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு சங்கிலியன் பூங்கால பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக எங்கண்ட உறவுகள் அரசியல் கைதிகளாக இருப்பவர்களுக்கு விடுதலை கோரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடக்குது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விடுதலை நீரானது சேமிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 8 மாவட்டங்களில் இருந்தும் அந்த நீரானது சேமிக்கப்படுகிறது. அதை முன்னிட்டு தான் இந்த காணொளி பதிவேற்றப்படுகிறது. மறக்காமல் யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. அப்படி காணொளி தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது.
எங்களோட தமிழ் மன்னன் சங்கிலி மன்னன் சிலைக்கு பின்னால் இருக்க சங்கிலியன் பூங்கால பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த போராட்டம் நடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வாசகமலை கிடக்கு. விடுதலை தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கி அடையாளங்களை கலைத்துவிட்டு அணிதிரள்வோம் தமிழர்களாய் என்ற ஒரு வாசகம் இதில் எழுதப்பட்டு கிடக்கு. இந்த இடத்துல தான் இந்த ஆர்ப்பாட்டமானது நடக்கின்றது. நாங்கள் உள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மத குருமாராக்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நடத்தப்பட்ட அனைத்தும் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழருக்கு என்ன நடந்தது என்ற நியூஸ் பேப்பர்களும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோலை ஒன்று செய்யப்பட்டு கிடக்கு. அதுக்கு கீழே ஒரு வசனம் ஒன்று எழுதி கிடக்கு. அந்த வசனத்தை பாருங்கள். உத்தமர்கள் சிறையில் மீண்டும் உறவுகளோடு இணைந்திட உங்கள் கரங்கள் ஒரு குவளை நீர் வளர்த்து உன்னத வெளிச்சமாக உலகறிய செய்யுங்கள் என்று இந்த இடத்துல வாசகம் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல சிறை கைதிகள் வாடுவது போன்று இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட போகின்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழருக்கு இந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த இடத்துல முன்னுக்கு வருவர் வேலன் சுவாமி. அந்த இடத்துல அவர் இன்றைக்கு இந்த இடத்துல வருகின்றார். இவையில் ஒரு அமைப்பிலேருந்து இந்த இடத்த வந்திருக்கணுமா வந்து ஒரு அடையாளம் செய்வதற்காக ஒரு நிறுவனத்தால் இந்த இடத்த இப்போ வந்திருக்கணும்.
கூடி நின்று இந்த நூலை நாங்கள் வெளியிட்டு வைப்பது என்பது நினைக்கிறேன் மிக பொருத்தமானது.
இந்த குடம் நிரப்புவதற்காக இப்போ தண்ணி சேகரிக்கப்படுகின்றது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறையில் இருந்து எங்கள் உறவுகள் வாடி உயிர் நீத்த அந்த நினைவை கூறும் முகமாக இந்த இடத்தில் அவர்களின் பெயர்களை எழுதி வைத்திருக்கிறார்கள் நினைவு செய்வதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்திலே குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் அரசியல் கைதிகளாக அடைக்கப்பட்டிருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்குமான விடுதலை வேண்டி இங்கே மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டம் எழுச்சிபூர்வமாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அந்த அரசியல் கைதிகளாக பல ஆண்டுகளாக, குறைந்தது நாங்கள் அறிந்த அளவிலே 47 ஆண்டுகள் கூட தமிழர்கள் சிறை கைதிகளாக அந்த இடங்களிலே இருந்திருக்கிறார்கள். இன்றும் 2009 யுத்தத்துக்கு முன்னர் அரசியல் கைதிகளாக பிடிபட்டவர்கள் அதற்கான வழக்குகள் ஏதுமின்றி மிகவும் துன்பப்பட்டு கொண்டு அரசியல் கைதிகளாக அந்த சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் குரல் வளைகள் அடைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அவர்கள் உண்மையிலேயே குரலற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குரலற்ற அரசியல் கைதிகளுக்கான மிக பெரும் குரலாக இந்த குரலற்றவர்களின் அமைப்பினால் இந்த மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் எங்கள் தமிழர்களாகிய நாங்கள் தமிழ் தேசத்திலே இருக்கும் அத்தனை அரசியல் கைதிகளுக்குமாக மிகப்பெரிய அளவிலே இந்த குரலற்றவர்களின் அமைப்பின் போராட்டம் மட்டுமல்ல, தமிழ் தேசமெங்குமே இவர்களுக்கான அந்த குரல்களை கொடுத்து அவர்களின் விடுதலைக்காக தொடர்ச்சியான ஒரு அவர்களின் விடுதலை அடையும் வரை தொடர்ச்சியான போராட்டமாக இது முன்னெடுக்கப்பட வேண்டும். உண்மையிலே தமிழ் தேசமெங்குமே ஒவ்வொரு புறத்திலும் ஒவ்வொரு அவலங்கள் வெளிக்காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் செம்மணி புதைகுழி, ஒருபுறம் காணி அபகரிப்பு, தையிட்டி பிரச்சனை, அங்காலே மயிலிட்டி பிரச்சனை, இங்காலே குருந்தூர் பிரச்சனை என்று பல இடங்களிலும் நில அபகரிப்பு என்று ஒரு பக்கத்தாலே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே தமிழ் தேசமெங்கும் போதையினால் இளைஞர்கள், யுவதிகள் அதில் மாட்டுப்பட்டு இன அழிப்பு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக தமிழ் தேசமெங்கும் வன்முறை, வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அருகாமையிலே செம்மணி புதைகுழியில் நாளாந்தம் தமிழர்கள் எவ்வளவு வன்கொடுமையோடு அங்கு இறந்து மிகப்பெரிய அளவிலே அந்த இறப்புகள் எலும்புக்கூடுகளாக தமது சாட்சியங்களை தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அத்தனை இறப்புகளுக்குமான நீதியோடு இந்த அரசியல் கைதிகள் உயிரோடு அவர்கள் படும் துன்பங்கள், அந்த வதைகள் அவர்கள் விடுதலையாகும் வரை இந்த குரலற்றவர்களின் அமைப்பினூடாக தொடர்ச்சியாக நடைபெற்று அவர்களின் விடுதலை கிடைக்க வேண்டும். சர்வதேசமெங்கும் தமிழர்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்திலே தமிழர்களுக்கான நீதியை கேட்பதோடு, ஏனென்று சொன்னால் எமது நாட்டிலே எமக்கான நீதி தொடர்ச்சியாக இன்று போர் முடிந்து 2009 யுத்தம் அழிக்கப்பட்டு தமிழர்கள் அழிக்கப்பட்டு யுத்தம் முடிவடைந்திருக்கிறது. ஆனால் இற்றை வரை எமக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்படவில்லை இந்த நாட்டிலே. ஆனபடியினால் சர்வதேசத்திலே நமக்கான நீதி கிடைக்கப்படும் வரை எங்குமே எமக்கான போராட்டங்கள், இந்த வன்முறைகளுக்கு எதிரான போராட்டங்கள் தமிழர்களால் உணர்வு பூர்வமாகவும் எழுச்சி பூர்வமாகவும் ஒன்று சேர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த விடுதலைக்கான போராட்டமும் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் இப்போ வந்து கொண்டிருக்கணும். ஒரு சிறைச்சாலைக்கு எப்படி போகணுமோ அப்படித்தான் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த வாசல். சிறைச்சாலையில் எவ்வளோ எப்படி கைதிகள் கஷ்டப்படுகிறார் என்பதை காட்டுவதற்காக. ஈகை சுடர் ஏற்றும் நிகழ்வானது இப்போ இந்த இடத்துல நடக்க போகுது. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் சின்ன குழந்தைகள் இந்த இடத்துல வருகின்றன வரலாறு கடத்துவதற்காக.
மிச்சமாக இருக்க
அனைவருக்கும் மாலை நேர அன்பு வணக்கங்கள். ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி வேண்டிய நினைவேந்தலும், நீண்ட காலமாக ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை வேண்டியும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் 24 மற்றும் 25 ஆகிய திகதிகளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை கவன ஈர்ப்பு நிகழ்வில் இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வில் முதலாவது அங்கமாக பொது ஈகைச் சுடர் ஏற்றல். 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் படை தரப்புகளாலே கைது செய்யப்பட்ட ஐயா அவர்களை பொது ஈகச் சுடரினை ஏற்றுவதற்காக அழைத்து நிற்கிறோம். 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரச படை தரப்புகளால் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே 2012ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மரியதாஸ் நேவிஸ் டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோவஸ் மரியதாஸ் நேவிஸ் ஐயா அவர்களினால் பொது ஈகச்சுடர் தற்பொழுது ஏற்றப்படுகிறது. சிறார்களை அழைத்து நிற்கிறோம். ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்டு தம் இன்னுயிர் நீத்த 11 தமிழ் அரசியல் கைதிகளுடைய நினைவாக இந்த மண்ணின் அடுத்த வித்துக்களாலே அவர்களுடைய நினைவேந்தி இந்த விடுதலை சுடர் ஏற்றல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
வரலாற்றை கடத்துவதற்காக எங்கண்ட சிறார்களை வைத்து இந்த ஈகைச் சுடரினை ஏற்றப்படுகின்றது.
பொது ஈகைச் சுடருக்கு அழைத்து நிற்கிறோம்.
மலர் வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
நினைவு தூபியில் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும்
மலர்களால் அர்ச்சனை செய்து எம் மன்னவரை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. மலர்களால் அஞ்சலி செய்து எம் மன்னவர்களை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய், நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய் அவர்கள் நேசங்களை எங்கள் நெஞ்சுகளில் நிறுத்தி மலர்களினால் அஞ்சலித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இந்த பொழுதுகளில் மீண்டும் மனிதர்களாய் மிளிர்கின்றோம். அவர்களை மலர்களினால் அஞ்சலித்துக் கொள்கின்றோம். மீண்டும் நாங்கள் மனிதர்களாய் மிளிர்கின்றோம்.
தமிழ் அரசியல் கைதிகள் நினைவேந்தியும் தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவின் சிறைகள் வழக்கு விசாரணைகளால் தொடர்ந்தும் சிறைகள் இருக்கக்கூடியவர்களுடைய விடுதலையை வலியுறுத்தியும் 24 மற்றும் 25 ஆகிய 2 தினங்களிலும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வின் அடுத்த அங்கமாக விடுதலை நிகழ்வினுடைய பிரகடனத்தை வழங்குவதற்காக குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் அவர்களை அழைத்து நிற்கிறோம்.
நிகழ்வுகள் ஊடாக விரும்புகின்ற அத்தனை மானுட உள்ளங்களுக்கும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஊடாகவே இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்கின்ற இலங்கை தீவிலே ஒரு நிலையான சுபீட்ச ஊடாகவே இனங்களும் சமூக பாதுகாப்புடன் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் என்பதை நாம் நன்கறிவோம். அந்த வகையில் நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு நிலம், மொழி, கலை, கலாச்சாரம் என்கின்ற அத்தனை அம்சங்களை பூர்வீக தமிழினத்தின் இத்தீவிலே சுயாதீனமாக வாழ்வதற்கு இடமளிக்க வேண்டும். அதற்கு முரண்பட்ட இரு இனங்களுக்கும் இடையில் நல்லிணக்கம் மிகவும் அவசியமாகின்றது. நல்லிணக்கம் பேசுவதென்றால் இன முரண் விளைவுகளால் 16 முதல் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகளை நல்லெண்ண சமிக்ஞையாக விடுதலை செய்ய வேண்டும். அதுவே உலக மரபாகும். இரு இனங்களுக்கும் இடையிலான சமூக நல்லுறவை பலப்படுத்துவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை சாதகமான காரணியாகவே அமையும். ஒரு பூர்வீக தேசிய இனத்தின் வாழ்வுரிமை போராட்டத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டு நீண்ட நெடுங்காலங்களாக சிறை வைக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் தனி நபர்களாக அவர்களை தொடர்ந்தும் தண்டிக்கப்படலாகாது. அரசு உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எதிராகவும் விடுவிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் மேலும் மேலும் புதிய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்குகள் தொடர்வதை விடுத்து அவர்களை விடுவிப்பதும் இயல்பு வாழ்வுக்கு அவர்களை திருப்புவதற்கும் அரசாங்கம் சிந்தித்து அதற்குரிய வழிமுறைகளில் ஈடுபட வேண்டும்.
நாட்டில் யுத்தம் முடிவடைந்து பல வருடங்களுக்கு பின்னரும் மீளுருவாக்கம் என்ற பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள் வழக்கு விசாரணைகளுக்கு கொண்டு செல்வதன் ஊடாகவே அவர்களது இயல்பு வாழ்வுக்கு வழிவகுக்க வேண்டும். தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகளை மேற்கொள்வதும் கைதிகளை விடுவிக்காதிருப்பதும் எந்தவொரு ஜனநாயக அரசுக்கும் ஏற்புடையதல்ல. தற்போது அதிகாரத்தில் இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்தில் அப்போதைய அரசுக்கு எதிராக கிளர்ச்சிகளில் ஈடுபட்டதன் பெயரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருப்பதையும் பின்னாட்களில் இடம்பெற்ற அரசியல் மாற்றத்தின் விளைவுகளால் 1994 தொடக்கம் 95 கால பகுதிகளில் ஒரு நீதி அதிகாரம் கொண்ட சிறப்பு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அதன் பரிந்துரைக்கு அமைவாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதையும் தற்போதைய நடப்பு அரசாங்கம் நினைவில் கொண்டு சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க விசேட பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். கடந்த காலங்களில் வெலிக்கடை, களுத்துறை, பூசா, இந்துனுவ, அனுராதபுரம், கொழும்பு, கண்டி போன்ற சிறைச்சாலைகளில் திட்டமிடப்பட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட கலவரங்களினால் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளினாலும் இரக்கமற்ற முறையில் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகள் தொடர்பில் முறையான நீதி விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கான நிவாரணம் வழங்கப்படவில்லை. பொது காரண காரியத்தின் நிமித்தம் பல வருடங்களாக சிறையிலிருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகள் மீது அரச பாதுகாப்பு தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மேலும் அவர்கள் யாவரும் சமூகத்துடன் இணைந்து
இப்பொழுது ஏனைய மாவட்டங்களின் விடுதலை நீரோடு விடுதலை நீரினை கலக்கின்ற நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்தும் அம்பாறை மாவட்டத்தில் இருந்தும் மிகவும் நீண்டு இருக்கின்ற அத்தனை மாவட்டத்திலும் சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு கலக்கின்ற அந்த அற்புதமான புனிதமான அந்த உணர்வான நிகழ்வு இப்பொழுது இடம்பெறவிருக்கின்றது. இங்கே உணர்வின் வழியே கலந்திருக்கின்ற அத்தனை உறவுகளும் அந்த நிகழ்வினை கண்கொள்ளா காட்சியாக எம் இனத்தின் உணர்வின் அடையாளமாக நெஞ்சிருத்திக் கொள்ளுமாறு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
தற்பொழுது வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற எம் விடுதலையின் உணர்வாளர்கள், எம் இனத்தின் அடையாளங்கள், எம் கரங்கோப்பின் காத்திருப்புகள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விடுதலை நீரை விடுதலை விருட்சத்திற்காக ஏனைய வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் விடுதலை நீரோடு ஒன்றிப்பு செய்வது அற்புதமான அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் நீண்ட தூரத்தில் இருந்து உணர்வின் வழியே இணைந்திருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் இன உணவாளர்கள் விடுதலை விருட்சத்தின் விடுதலை நீர்
நான் சொல்லுவேன், அந்த கல்யாணம் எனக்கு ப்ரோக்ராம் இன்னும் முடியலடா. மாமாங்க. ம், சரி சரி. திடீர்னு ஒரு 1000 ரூபா.
விடுதலை நீர் சேவிக்கின்ற நிகழ்வு உணர்வின் எமது உள்ளத்தின் எமது இனத்தின் அடையாளமாக கலந்து செல்லுமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
விடுதலை நீரானது எங்கள் உறவுகள் அனைவராலும் இந்த இடத்துல வந்து இந்த பானைக்குள் சேர்க்கப்படுகின்றது.
கண்டபடி எடுக்க.